ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் லாவண்யா. எதுக்காக இந்த வீடியோனா, இதுக்கு முன்னாடி வந்து உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். ரெண்டு நாளாக வந்து என்னால் வீடியோ வந்து போடவே முடியல, அதுக்காக வந்து சாரி எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வந்து எல்லோரும் தமிழ்நாட்டிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க என்ன வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறீங்கன்னு. இருந்தாலும் சொல்கிறேன், என்னுடைய ஸ்டைலில் வந்து இன்றைக்கி ரசம் வைக்க போகிறேன். வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இவ்வளோ அளவுக்கு வந்து பழைய புளி எடுத்துக்கோங்க. புது புளி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக வராது. வந்து ரசம் வந்து பழைய புளி வந்து ஒரு வருஷம் வந்து ஆன புளி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கோங்க. அந்த புளியை வந்து ஊற வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அது அது மேலே இருக்க ஓடு, மண், தூசி எல்லாமும் வந்து அந்த தண்ணியிலே போயிடும். அதுக்கப்புறம் வந்து மிளகு சீரகம் வந்து எடுத்து வந்து மிக்சியில் போட்டு அரைக்கலான்னு எடுத்து பார்த்தா வந்து நாத்தனா வீட்டில் இருக்க மிக்சி வந்து மறந்து போச்சு எங்களுடைய மிக்சி வந்து. அதனால சரி கல்லுலேயே போட்டு இடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லுலேயே போட்டு இடிச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே வந்து சரி சைடில் வந்து அரிசியும் ஊற வச்சலாம் சாப்பாடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரிசியும் ஊற வச்சுட்டேன். நல்லா வந்து கொர கொரப்பாக வந்து அந்த சீரகத்தை வந்து நல்லா வந்து கொர கொரப்பாக இடிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா இடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து காமிக்கிற பாருங்கள், நல்லா இடிக்கணும். அதை வந்து நல்லா கொர கொர கொரன்னு இருக்கணும். கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப மையமாகவும் இருக்கக்கூடாது, டேஸ்ட்டு வராது. இந்த அளவுக்கு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு இடிச்சதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன சைஸ் வந்து பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு எடுத்து தோலை வந்து தோ மேலே தோலை எல்லாத்தையும் உரிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். தோலை உரிக்காமல் அடியில் இருக்க அந்த காம்பை மட்டும் கிள்ளிட்டு இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி எடுத்து அந்த சீரகத்தை கூடயே போட்டு நல்லா வந்து இடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அளவுக்கு வந்து நல்லா வந்து ரொம்ப மையக்கூடாது, இந்த அளவுக்கு வந்து மசிஞ்சிருக்கணும் பாருங்கள். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் ரசம் வந்து. மேலே அந்த பூண்டு தோல் எல்லாம் மிதந்து இருக்கும்போது செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. அந்த புளிக்கு வந்து மூணு தக்காளி வந்து சூப்பராக இருக்கும் போட்டால் வந்து. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன் தக்காளியை வந்து. இந்த புளியை வந்து நல்லா ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த புளியை எடுத்துட்டு புளியை எடுத்து க்ளீன் பண்ணி அந்த தக்காளியில் க்ளீன் பண்ண தக்காளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணியை பக்கம் ஊற்றுறேன், காமிக்கிறேன் பாருங்கள். அப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து எப்படி இருக்குன்னு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து த அந்த புளியோட ஓடு மண் எல்லாமும் இருக்குது, இவ்வளோ தூசியாக இருக்குது. அதனால் வந்து ஊற வச்சு போட்டோன்னா சூப்பராக க்ளீனாக இருக்குன்றதுக்காக தான் ஊற வைங்க அப்படின்னு சொன்னேன். தக்காளியும் புளியும் வந்து க்ளீன் பண்ணி அதுக்குள்ளே ஏதாச்சும் பூச்சி இருக்கா புழு இருக்கான்னு பார்த்து வந்து தக்காளியை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வந்து நல்லாயிருக்கு. அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு அந்த ரெண்டையும் சேர்த்து வந்து நல்லா கையால் நம்ம கையாலேயே வந்து நல்லா ரெண்டையும் சேர்த்து பிசுக்கி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கையாலேயே வந்து பிசுக்கி எடுக்கும்போது தான் இந்த அளவுக்கு பிசுக்கி நல்லா பிசுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தக்காளி தோலெல்லாம், இந்த தக்காளி கொஞ்சம் வந்து ரொம்ப கனமாக ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும்ல நாட்டு தக்காளி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும் ரசம் வந்து.
ஒரு சொம்பளவு தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். வேணும்னா நம்ம வந்து டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டதுக்கப்புறம் வந்து ரசம் ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நான் வந்து ரசத்துக்கு வந்து சீரகம் எல்லாத்தையும் நெசுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ரெண்டே மிளகாய் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பசங்க வந்து அதிகமாக காரம் சாப்பிட மாட்டாங்கன்றதுனால. கடாய் வச்சுருக்கேன். கடாயை வச்சு வந்து எண்ணெய் வந்து லைட்டாக தான் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே ரசத்துக்கு வந்து எப்பவுமே எண்ணெய் வந்து கம்மியாக தான் இருக்கணும். அதிக எண்ணெய் இருந்தால் ரசம் வந்து நல்லா இருக்காது. மென் எண்ணெய் எண்ணெயாக மேலே மிதந்து கண் மிதந்துட்டே இருக்கும். அதனால் நல்லா இருக்காது. இவ்வளோ தான் இருக்கணும் ரசத்துக்கு வந்து. கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து மிளகாய் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மிளகாய் போட்டு நல்லா கொஞ்சம் சிம்மிலேயே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்மில் வச்சா தான் காந்தாத மிளகாய் வந்து. அப்புறம் வந்து மிளகாய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் வந்து சீரகம் மெ அந்த பூண்டு எல்லாத்தையும் நெசுக்கி வச்சிருக்கோம்ல, கருவேப்பிலை எல்லாத்தையும் மூணுதையும் போட்டு ரொம்ப நேரம் விடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அப்படியே சொல்றது கசக்கும். அதனால் வந்து போட்ட உடனே வந்து சிம்மில் வச்சு தான் இது பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஊற்றிடுங்க. நம்ம பிசுக்கி வச்சுருக்கோம்ல தக்காளி புளியெல்லாம், அதை ஊற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு போட்டுக்கோங்க. எனக்கு லைட்டாக தான் இருந்தால் பிடிக்கும், அதனால் லைட்டாக தான் போட்டிருக்கேன், அதிகமாக போடல. அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி எல்லாத்தையும் வந்து கழுவி கட் பண்ணி இது மேலே தூவிட்டுக்கோங்க. அதிகமாக நான் கலர்ற மாதிரி ரசத்தை வந்து கலரவே கலராதீங்க. அதை கை வச்சு கலரல அந்த மாதிரி கலரவே கலராதீங்க. எப்பவுமே ரசம் வந்து கலரவே கூடாது, கிண்டவே கூடாது. அப்படியே விட்டால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படி தான் சொல்லுவாங்க எங்கள் மம்மி வந்து. பாருங்கள், இந்த அளவுக்கு பபுள்ஸ் வரும்போது வந்து கொத்தமல்லியெல்லாம் தூவி வரும்போது செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு தான் வந்து கொதிக்கணும். வந்து அதிகமாக கொதிக்க விட்டோம்னா அந்த மிளகாய் வந்து ஃபஸ்ட்லேயே எண்ணெயில் போட்டோம்ல, அதனால் வந்து காரமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ரசம் வந்து நம்ம வச்சாச்சு. அந்த மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மிளகாய் பிசைஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். எல்லாமும் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு அழகான வீடியோ.